ஓம் குருகாந்த ஈசாய சச்சிதானந்த சிவம். ஹோப்னபோ ஹோப்னபோ ஹோப்னபோ. இறைவனுடைய கருணையால் இந்த அஸ்தி காந்தாரி வர்ம இலக்குமுறை உங்களுக்கு இன்று பயிற்றுவிக்கப்படுகிறது. இதனுடைய இருப்பிடம் அக்குளில் இருந்து கையெலும்பு தொடங்கும் பகுதியிலிருந்து ஒரு விரல் கீழே கையில் கையெலும்பை பற்றி இருப்பது அஸ்தி காந்தாரி இருப்பிடமாக உள்ளது. இது எவ்வாறு இயக்க வேண்டும்? நோயாளிக்கு முன்பக்கத்தில் நின்று கொண்டு எலும்பின் அடியில் இருக்கும் ஒரு சிறு நரம்பை நடு விரலால் மிதமாக அழுத்தி கீழாக அசைக்க வேண்டும். நடுவிரலால் அதனுடைய எலும்பினுடைய அடியில் இருக்கக்கூடிய ஒரு சிறு நரம்பை நடுவிரலால் மிதமாக அழுத்தி கீழாக அசைக்க வேண்டும். முன்னோக்கி அசைவு செய்வது போல ஒரு முறை செய்ய வேண்டும். அதாவது உங்களுடைய நடுவிரலை கொண்டு அந்த எலும்பில் கையை வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு பள்ளமாக வரும். அந்த பள்ளத்தில் ஒரு எல் நரம்பு தெரியும். அந்த நரம்பை கீழ் நோக்கி அசைக்கணும். அப்புறம் இப்படி இடம் வலமாக ஒரு அசைவை மு கடைசி முறையாக செய்ய வேண்டும். இடம் வலமாக செய்வது ஒரு முறையும், மேலிருந்து கீழாக அசைப்பது மூன்று முறையும் செய்ய வேண்டும். இதனால் செய்யக்கூடிய பலன், நீண்ட நாட்களாக கைகால்கள் செயலிழந்தவர்களுக்கு இயக்க உதவுகிறது. எலும்புகளுக்கும் எலும்பு மச்சைகளுக்கும் ஆற்றலை கொடுக்கும். ஒரு மாதம் தொடர்ந்து கொண்டைக்கொல்லியை இயக்கி கொண்டைக்கொல்லிக்கு ஆற்றல் சரியில்லை என்றால் ஒரு முறை அஸ்திகாந்தாரியை இயக்க வேண்டும். தலையில் அடிபட்டால், தேங்காய் விழுந்தால், வாசற்கால் தலை உச்சியில் இடித்தால் கொண்டைக்கொல்லியை பாதிக்கும். இதற்கு அஸ்திகாந்தாரியை இயக்க வேண்டும். கொண்டைக்கொல்லி ஆற்றல் பெற அஸ்தி காந்தாரி என்பதால் கொண்டைக்கொல்லியிலே ஆற்றலை கூட்டுவதற்கு அஸ்தி காந்தாரியை இயக்கினால் அங்கே ஆற்றல் கூட்டுவும். ஆற்றல் கூடுவதனால் நினைவிழந்த நிலையை சரி செய்யும். அதாவது தலையில் அடிபட்டதுனால நாம் மயங்க நிலையில் இருந்தால் இந்த அஸ்தி காந்தாரி வர்மத்தை இழக்கிற பொழுது அங்கே சுய நினைவு பெற முடியும். இரத்த புற்றுநோயை நீக்குவதற்கு இந்த வர்மம் பயன்படுகிறது. இரத்த சிவப்பணுக்களை உருவாக்குவதற்கும் இது பயன்படுகிறது. நாள்பட்ட பக்கவாதம் நீங்குவதற்கும் இந்த வர்மத்தை காந்தாரி என்றும் அழைப்பார். நாள்பட்ட பக்கவாதம் நீங்கும். இப்படி எல்லா வேலையும் செய்யக்கூடிய காந்த ஆற்றலை டிவைனிட்டிஸ் பவர் நிறைந்த ஒரு புள்ளிதான் இந்த அஸ்தி காந்தாரி. ஆக இந்த காந்தாரி, அஸ்தி காந்தாரி கற்று தெரிந்து கொண்டு முறையாக இலக்கி நீங்கள் பயன்பெற வேண்டும். உங்களுக்கு தெரிந்தவர்களுக்கும் இதை செய்து பயனடைய செய்யலாம். நம்ம மூளை செல்களுக்கு ஆற்றலை கொடுக்கின்ற வேண்டும். சாதாரணமாக இது அடிபட்டு இந்த மாதிரி பிரச்சனை இருந்தால் தான் செய்ய வேண்டுமா? இல்லை, சாதாரணமாகவே இலக்கிக் கொள்ளலாம். நம்முடைய கொண்டைக்கொள்ளி என்பது மூளையினுடைய மையப்பகுதி. அங்கே ஆற்றலை கூட்டுவிக்கிறது. உடல் முழுவதும் ஆற்றல் பரவி உடல் முழுவதுமே நன்மையை செய்யும் என்பதை புரிந்து கொண்டு முறையாக இலக்க வேண்டும். இதை தெரிந்தவர்கள் இலக்குங்கள், தெரியாதவர்கள் குருமாரிடம் கற்று இலக்குங்கள். நன்றி, வாழ்த்துக்கள். ஓம் குருகாந்தைசாய சச்சிதானந்த சிவம்.